வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம முக்கூடல் சந்தையில் வந்திருக்கோம். சந்தை காலையிலே வந்தாலே முதல் செங்குட்டி இன்னைக்கு 8500 ரூவா சொன்னார் செங்குட்டி. இது பூராமே சேர்ந்த கலர் கடாய் தான். கடாய் ரேட்டு ஒன்று 15 ரூபா சொல்கிறாரு. 12,500 ரூபா கேள்வி வச்சு. இது பூராமே பல் சேர்ந்த ஆடு தான். கறிக்கு தான், வளர்ப்புக்கு அவ்வளோ சுமாரான ஆடு தான். வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு இல்லை. இது ஒரு ஆடும் குறாலும் ஒரு குட்டியும் 8 ரூபா சொன்னார், 6 ரூபான்னு முடிஞ்சிடுச்சு. என்னாச்சு தான் சுமாரான குட்டி தான், ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இது கன்னி ஆடு குறால் 7000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. 5500 ரூபா வந்து கறி கடைக்காரங்க கேட்டாங்க, கொடுக்கல. வளர்ப்புக்கு தான் கொடுப்பாரு. மயிலம்பாடி குட்டி உள்ளே வருது போட்டிருக்காரு. சந்தையில் ஃபுல்லாமே நல்ல கூட்டம் தான், அருமையான கூட்டம். கிடாய்கள் நிறையா வந்துருந்துச்சு. ரம்ஜான் நோம்பு நடந்துகிட்ருக்கா, நோம்பு முடிஞ்சோடனே ஏதாவது கிடாய் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் பொட்டை ஆடு தான், கறிக்கு தான் போகுது. முடிஞ்சிருச்சு, 6 ரூபான்னு முடிஞ்சிருச்சு, கறிக்கு போகுது. இதையும் கேட்டுட்ருக்காரு 4 ரூபான்னு, அதையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னாரு, கொடுக்கல. துண்டை போட்டு பிடிச்சிட்டாரு, அதை மட்டும் கொடுத்தாங்க. கன்னி ஆடு 2 குட்டி உண்டு, 14,000 சொல்லுவார். நேரடியாக வாங்கிட்டு வருவாங்க, திடீர்னு ஒரு 1000 ரூபா கூட்டி தான் சொல்லுவாங்க. அதனால தான் நேரடியாக அவங்கள்ட்ட எடுக்கல. நம்ம நேரடியாக அவங்க விலை கேட்டு எடுத்து சொல்லி கொடுத்தது. இது ஆடு பூராமே வந்து வயசு உள்ள ஆடு தான். பல் சேர்ந்தாலும் ஆடில் தணுப்பு இல்லை. தணுப்புன்னா அப்படி கறி சத்து நல்ல இது இல்லை. இந்த ஆடுலாம் வளர்ப்பு இல்லை, வளர்ப்பு வந்து சுமாரான வளர்ப்பு. இது போய் நம்மகிட்ட தேடி வர்றதுக்கு நாள் ஆகும். அதனால் இப்படி ஆடெலாம் வாங்காதீங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இது வந்து சுத்த கருத்த கிடையாது. 10,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஒரு ஆடு 2 குட்டி, கருத்த கடாய், நல்ல கடாய். ஒரு அடிக்கருப்பு 2 கொண்டாந்துருந்தார். இது ரெண்டுமே ஜோடி 50,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு. ஒரு கடாய் 25,000 ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காரு. அதனால் ஒரு திரும்ப கேள்வி கேட்கல. கருப்பு கடாய் 30,000 ரூபா சொன்னார், 27 வரை ஒருத்தர் கேட்டார் கோயிலுக்குன்னு. அவர் இன்னும் கொஞ்சம் அடுத்த ஒரு ரேட்டு சொல்லுங்கன்னாரு, அவங்க விட்டாங்க. இது நல்ல ஆடு. ஆடு வந்து சூப்பர். ரெண்டு குட்டி நல்லா நல்லா வளர்த்துருக்கு. பால் வர்க்கமான உள்ள ஆடு தான். ஆடும் குட்டி 15,000 ரூபா. இந்த இது செவல ஆடு சூப்பர் ஆடு. ஆடும் குட்டியும் 27,000 ரூபா சொல்லுதாரு. ஆனால் ஆடு குட்டியும் 22,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு. இந்த ஆடும் ஒரு குட்டியும் ரெண்டு குட்டியும் 22,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு. நல்ல ரேட்டு தான். 22,000 ரூபாய்க்கு காணும். முடிச்சிட்டாங்க. நான் போய் கேட்டேன், முடிச்சிட்டேன்ட்டார். அதில் 3 வந்து பல் சேர்ந்த ஆடு. அது ஒன்றும் ஒரு நல்ல ஆடு இல்லை, அது சுமாரான ஆடு இருக்குது, அது வேண்டான்ட்டு. இது ஒரு 6 பல்லு இருக்கிற ஆடு, சுத்த கருத்த குட்டி. 7 ரூபா சொல்லி 6 ரூபா முடிச்சிச்சு. குட்டி தூக்கி கொண்டு போகிறாங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இது பூராமே சின்ன சின்ன குட்டாய் தான். குட்டை எல்லாம் கிடக்கு. அறுப்புக்கும் கிடக்கு, வளர்ப்புக்கும் கிடக்கு. வளர்ப்பு குட்டி பூராமே இது பூராமே பல் சேர்ந்த கிடாய்கள். நல்ல அருமையான கிடாய்கள்லாம் கிடக்கு. கிடாய் பூராமே பெரிய பெரிய கிடாய் தான் கிடக்கு. எந்த நேரம் வேணாலும் எந்த கிடாய் வேணும் எந்த நேரம் வேணாலும் சரி, இந்த வியாபாரத்தை மட்டும் வாங்கலாம். இல்லை நாளைக்கு கூட அப்படின்னா கூட இன்றைக்கி வந்து ஒரு கிடாய் வாங்கிடலாம்.
இந்த ரெண்டு குட்டி
ரெண்டு குட்டியுமே வந்து 10,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஒரு குட்டியை மட்டும் அவங்க 4,000 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல. இந்த குட்டி 5,000ன்னு கொடுக்கணும், அது 6,000ன்னு கேட்டாங்க. 9,000 ரூபாய் கேட்டாங்க. இவர் 10,000ன்னு சொல்லிட்டு ஒரு முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. பிரித்து ரெண்டு பேர்த்துக்கு ஆள் ஒவ்வொரு குட்டி வாங்கினாங்க. இது ஒரு கன்னியாடு, ஜோளாடு எல்லாமே கிடைக்கும். ஆடு ஆடு பூராமே செனை தான். ஒரு 2 இது 3 இதுக்கு வச்சுக்கலாம். வெள்ளாடு வந்து மண்டையில் மயிறு முடியுதுன்னு விழும், வீணிட்டே இருக்கும். ஓய்மையா நல்ல வளர்ப்பு குட்டிகள் நிறைய வந்து இருந்துச்சு. இது பூராமே உள்ள கருத்த குட்டி கிடக்கு. ஆடும் கருத்த குட்டியும். இது வந்து பொட்டு குட்டியில் கிராஸ் தான். நல்ல இற கடிக்கி நல்லா பார்த்து வாங்கலாம். குட்டி 12,000 ரூபா அந்த ஜோடி சொல்லுதாரு. ஜோடி 12,000 ரூபான்னு சொல்லுதாரு. ஆனால் 10 ரூபா 11 ரூபா உள்ள கொடுத்துருதாரு. 10 ரூபா பெரும்பாலுமே கொடுத்துருதாரு. ஒரு குட்டி 5 ரூபாங்கிற ரேட்டில் கொடுத்துருதாரு. இந்த கறி குட்டிலாம் 5.5ன்னு முடிஞ்சிச்சு. நல்ல குட்டியாக இருக்குது.
5.5ன்னு அந்த அடிகருப்பு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. சுத்த கருத்த கடாய், சுத்த கருத்தாடும். இது நல்ல ஆடு தான். சூப்பர் சோலை ஆட்டில் பொட்டு கிடாய் 2 கிடாய் சொல்லியிருக்காரு. 35,000 ரூபா முடிஞ்சார். 35 ரூபான்னு சொல்லிகிட்டு இருக்காரு. 28 30க்குள்ளே கேட்டுருக்காங்க. கிடாய் ஒன்றும் பெரிய வளர்ப்பு கிடையாது, சுமாரான வளர்ப்பு தான். இது மூணுமே 3 கிடாய் நல்லா வளர்ப்பு. ஒன்று செவலை, 2 சுத்த கருப்பு. 3 கிடாய் 60,000 ரூபா ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காப்புல. கடைக்காரங்க வந்து 55 வரை கேட்டாங்க. அவங்க ரெண்டு ரெண்டு கிடாய் பிரித்து பண்ணிட்டுருக்காங்க. நல்ல கிடாய், நல்ல வளர்ப்பு. இது பூரா இப்போ ஆடு பொடி குட்டிகள். ஆனால் எந்தெந்த மாதத்துக்கு எந்தெந்த குட்டி வளர்க்கணும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி பொடி குட்டிலாம் வெயில் காலத்தில் வளர்க்காதீங்க, மண்டை வீங்கி செத்து போகும். ஏன்னா சொல்லுவாங்க, நீங்கள் சந்தையில் போய் எடுக்கும்போது அது அப்படி ஆயிரும் இப்படி ஆயிருமாங்க. அதெல்லாம் எல்லோரும் வளர்த்துக்கிட முடியாது. நல்லா அருமையான கிடாய். இந்த பால் குடிக்க கட்டியை மட்டும் வாங்கிறாங்க. அந்த கையில் வச்சுருக்கக்குள்ள அந்த குட்டிலாம் வந்து இந்த வெயில் காலம் வந்து தாக்கு பிடிக்காது. ஓரளவு சுமார் நல்லா காற்று உள்ள. இது பூராமே வந்து சுத்த கருத்தாடு தான். ஆடு கிடாய் எல்லாமே கிடக்கு. விலை கேட்க கேள்வி இல்லாமல் இருக்குது. இது பூராமே வளர்ப்பு குட்டி தான். நல்லா செங்கடாய் கிடக்கு, நல்ல கிடாய். 15 வரை நானே கேள்வி கேட்டேன், நம்மளுக்கே கொடுக்கல. சித்திரை மாதம் விற்கலாம். 15,000 ரூபா கேள்வி கேட்டாச்சு. அவர் 19 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. 18னா தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. நம்மளாம் வந்து நிறைய கிடாய் எடுத்து போடுவோம் நண்பர்களே. யாரும் கேட்டாங்கன்னா எடுத்து எடுத்து தான் கொடுத்துட்ருப்போம். நீங்கள் சும்மா நான் கேட்குறேன். ரெண்டு குட்டியுமே வந்து 10 ரூபான்னு கொண்டு போகணுன்னு சொல்லியிருக்காரு வியாபாரி. நீ 9 ரூபானா கொடு அப்படிங்கிறாரு. இது ஒரு ஆடும் 2 குட்டி. குட்டி நல்லா வியாபாரம் வளர்த்துருக்கு. ஆடு பல்லு சேர்ந்தாலும் ரெண்டு இது வச்சுக்கலாம். ஆடுகள் பூராமே இந்த வந்து நல்லா கிடாய் உயரம் இருக்குது, நெல்லையாட்டில் உள்ள மாதிரி தான். ஆனால் அவளை வந்து விறுவிறுப்பான கறி மதிப்பு இல்லை. 12 கிலோ கறிக்கு மேலே ஒரு ஒன்று 12,000 ரூபாய்க்கு தான் காணும். 17,000. இது வந்து கோழி, நாட்டுக்கோழி, கிண்ணி கோழி.
அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி பொடி குஞ்செல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஜோடி 100 ரூவா, 125 ரூபா ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காப்புல. ரெண்டு குஞ்சு 125 ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்காப்புல. ஆனால் இது பண்ணையில் வளர்ந்த கோழி. இது பூராமே கின்னி கோழி அப்படின்னு சொன்னாங்க. கின்னி கோழி குஞ்சு தான் இது. பூரா வந்து வாத்து எல்லாமே இருக்குது. கோழி முதல் ஆடு எல்லாமே வந்து இந்த சந்தை உண்டு. இது வான்கோழி. நாட்டுக்கோழி வந்து கிலோ வந்து 450 டு 500 சேவல். ஒரு நண்பர் கேட்டார், அதுக்காக நான் சொல்லுறேன் நண்பர்களே, கிலோ 500 ரூவான்னு கொடுத்துட்ருக்காங்க. 450 டு 500. ஒரு நண்பர் கேட்டார், நாட்டு சேவல் கிலோ எவ்வளோன்னு கேட்டு போடுங்கண்ணே அப்படின்னாரு. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், 450 டு 500 நாங்கள் சேவல் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னாரு. இது சில சண்டைகள் இப்போ உள்ள பசங்க பூராமே சண்டை சேவல் தான் விரும்புதாங்க. அதனால் நிறைய சண்டை சேவல் வந்துருந்துச்சு. நிறைய பேர் சண்டை சேவல் விரும்புறதுனால வந்து கிராக்கியாக தான் இருக்குது. 3500 ரூவா, 4000 ரூவா அந்த ரேஞ்சில் தான் சண்டை சேவல்லாம் விற்றுட்ருக்கு. பட்டா கிட்டான்லாம் சொல்லுதாங்க நண்பர்களே. பூராமே அந்த கிறுக்கு தான் அதிக பேருக்கு இருக்குது.